omsakthi. பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், இறுதியில் சென்றோம் என்று வாழ்வதெல்லாம் காலச்சக்கரத்தில் தேய்ந்து போகும் கழிவுகளே. ஆனால் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், பிறருக்காக உழைத்தோம், தேய்ந்தோம் என்று மற்றவர்கள் புகழாவிட்டாலும் பிறருக்காகவும் நாம் வாழ்ந்தோம் என்று தனக்காவது மன திருப்தி ஏற்படும் வகையில் ஒரு மனிதன் வாழும் வாழ்க்கையே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் முழுமையான வாழ்க்கை என்று சொல்ல முடியும். தான், தனக்கு, தன் குடும்பம் என்று வாழ்வதெல்லாம் வாழ்க்கை சுழற்சிதான். தானும் வாழ்ந்து பிறருக்காகவும் உபயோகமாக வாழ்வதுதான் வாழ்க்கையின் உயர்ச்சி. அதுதான் உண்மையான பிறப்பு, உண்மையான முன்னேற்றம். ஒழுக்கத்துடனும் மனக்கட்டுப்பாட்டுடனும் உண்மையான உழைப்புடனும் பிறருக்கு விட்டு கொடுக்கும் தன்மையுடனும் நல்ல எண்ணங்களுடனும் நல்ல செயல்களுடனும் வாழ்ந்து வாழ்க்கையில் உயர்வதுதான் முன்னேற்றம். ஒழுக்கம் தவறி வாழ்பவனுடைய முன்னேற்றத்தையெல்லாம் உண்மையான முன்னேற்றமாக கொள்ளக்கூடாது. நிலையற்ற வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதுதான் மெஞ்ஞானம். மெய் என்றால் உண்மை என்று பொருள். உண்மை என்பது எப்பொழுதும் அழியாதது. அது உயிரானது, உயர்வானது. இதை உணராமல் விஞ்ஞானத்தில் எல்லாம் கிடைத்துவிடும் என்று எண்ணிவிடக்கூடாது. விஞ்ஞானத்தால் ஒன்றை ஆக்குவதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட அதை அழிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் மிக குறைவு. பால் இருக்கிறது, அது மோர் விட்டு குறிப்பிட்ட நேரம் முடிந்ததும் தயிராகி மக்களுக்கு பயன்படுகிறது. பால் தயிராகி பக்குவப்படுவது போல மனிதனும் மனிதம் என்ற தன்மை பெற்று பதமாகி பக்குவப்பட்டு மற்றவர்களுக்கு பயன்படுமாறு வாழ வேண்டும். எப்போதும் தானும் பசியாறி மற்றவரையும் பசியாற்றி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இது அன்னையின் arulvaakku. omsakthi.